ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இப்ப பூ கட்டிட்டு இருப்பா, இன்னைக்கு துணி மடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு பூ கொஞ்சம் தாங்க வந்து நேரத்தோடய கட்டி முடிச்சுட்டேன். கட்டி முடிச்சுட்டு துணியெல்லாம் பனி பெய்யுதா, எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டு கையோட மடிச்சு வச்சுட்டா வேலை முடியல. நம்மளுக்கு சேர்த்து வச்சு மடிக்கிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. எப்போதுமே அது வேலை இருந்தா கூட எடுத்துட்டு வந்து போட்டுட்டு அது எந்நேரமா இருந்தாலும் மடிச்சு வச்சுட்டு தாங்க போய் படுப்பேனே நான். ஏன்னா இந்த இடம் எனக்கு குப்பையா கிடந்தாவே பிடிக்காது. அதனால எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டாச்சு மதியானமே. இன்னைக்கு என்னன்னா அந்த துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு மாவு ஓடிட்டு இருக்கேங்க. மாவு அரைச்சிட்டு இருக்கிறேன். மாவு அரைச்சி முடிச்சுட்டு சந்தைக்கு வேற போயிட்டு வந்தேன். இன்னைக்கு சாட்டர்டே வேற. அதனால இன்னைக்கு காய்கறி எல்லாம் வேற என்ன விலை விற்கிதுன்னு தெரியல. தக்காளி வந்து கம்மியா விற்கிதுன்னு கேள்விப்பட்டேன். கம்மியா விற்கிறாங்கன்னா ரோடு ஃபுல்லா டாடா ஏசியில வந்து ஃபுல்லா 5 கிலோ 100 ரூபா, 5 கிலோ 100 ரூபான்னு கூவி கூவி விற்கிறானோ. விலை அதிகமா இருந்தா யாரும் வாங்க வர மாட்டாங்க. மீதி வெங்காயம் ரேட்டு விலை அதிகம்னு நான் கேள்விப்பட்டேன். மீதி காயெல்லாம் என்னென்ன ரேட்டுன்னு போய் பார்த்தாதான் தெரியும். கண்டிப்பா நான் போவேன். நான் அதை வந்து நான் வீடியோவா எடுத்து போடுறேன். நானு இன்னைக்கு என்ன டாபிக்கோட நம்ம வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சும்மா ஜஸ்ட் என் மனசுல எங்க வீட்டுல நடக்கிறது என்னன்னு நான் சொல்றேன். நானு இன்னைக்கு வந்து மேக்சிமம் இது வந்து கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கோசம், அதாவது அவங்க சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு இது நல்லா இந்த வீடியோ புரியும் இது. ஏன்னா எப்படி சொல்றதுன்னா, அவங்க மனசுல ஓடிட்டு இருக்கிறத நான் இன்னைக்கு இந்த விஷயம் இந்த டாபிக் இன்னைக்கு நான் எடுக்க போறேன். அது ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து நம்ம வந்து வீட்டுல நடக்கிற சண்டைனா பொதுவா இல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நடக்கிற சண்டைய மேக்சிமம் யார்கிட்டயும் சொல்லவே கூடாதுங்க. நம்ம வந்து மனசுக்கு சில பேர் வந்து ஐயோ இது வந்து அது வந்து சொன்னாதான் சரியாகும் அப்படின்னு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ஒருத்தவங்கள்ட்ட நம்ம இவரு ஏதாவது பண்ணுவாரு, நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொன்னாதான் நம்மளுக்கு மனசு ஆறுதலா இருக்கும். ஏன்னா இது எங்க வீட்லயே நடக்குது. இப்ப இவரே ஏதாவது சொன்னாருன்னா நான் வந்து யார்கிட்டயாவது சொன்னாதான் எனக்கு அது மனசு ஆறுதலா இருக்கும். அவங்கள்ட்ட சொல்லி ஒரு 2 வார்த்தை திட்டினாதான் நம்மளுக்கு மனசு ஆறுதலா இருக்கும். ஆனா அந்த சொல்ற பர்சன் வந்து நம்மளுக்கு உண்மையா இருக்கிற ஆளா இருக்கணும். இல்லைன்னா நம்ம ஒரு விஷயம் ஒரு விதமா சொன்னா அது 4 விதமா போகும், 4 விதம் 40 விதமா போகும். அதே மாதிரிதான் அந்த ஒரு விஷயம் ஒருத்தவங்கள்ட்ட சொன்னோம்னா நல்லவங்களா இருந்தா நம்மளுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்களா இருந்தா சரி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வேற என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் குடும்பம்னா இது சகஜம், இதெல்லாம் கடந்து போறதுதான் வாழ்க்கை அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. சில பேர்லாம் வந்து அப்படிதான் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட ஒரு மாதிரி பேசிட்டு அது வந்து 4 பேர்கிட்ட வேற மாதிரி திரிச்சு பேசுவாங்க. அந்த 4 பேர் 40 பேருக்கிட்ட அது வேற மாதிரி வேற டாபிக்கே கொண்டு வந்துருவாங்க.
அதனால நம்மளுக்கு யாரு உண்மையா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம வீட்டுல நடக்கிற விஷயத்த ஷேர் பண்ணணும். ஏன்னா மேக்சிமம் லேடிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணாதான் வந்து கொஞ்சம், ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளாரே இருக்கிறாங்க, யார்கிட்டயுமே எதுவுமே சொல்ல முடியாது. ஜென்ஸுங்க வெளில போறாங்க, லேடிஸ் வந்து யார்கிட்டயோ சொன்னாதான் அவங்க மைண்ட் ஃப்ரீயா ஆகும். மேக்சிமம் ஃபுல்லாவே லேடிஸ் மைண்ட் அப்படிதான், அப்படியே மனசுக்குள்ளாரே பூட்டி வைக்கிற ஆள் யாருமே கிடையாது. யார்கிட்டயாவது ஒருத்தவங்கள்ட்டயாவது இருப்பாங்க உண்மையா. அந்த உண்மை வந்து நம்மளுக்கு யாரு உண்மையா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தாங்க இருக்கணும். அப்பதான் எப்படி சொல்றதுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும். இப்போ வந்து நம்ம தெரிய அதாவது சொல்லுவோம், அது வந்து 4 பேர் 40 பேர்கிட்ட போறவங்க என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சண்டை போட்டுப்போங்க, நாளைக்கு ஒன்னா கூடிப்போம், அதுதான் வாழ்க்கை. ஆனா வந்து அந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்க, பாரு அன்னைக்குதான் அப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க, இன்னைக்கு ஜோடியா போறாங்க, இவங்களுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பாரு அவன் அப்படி பேசுறான், இன்னைக்கு பாரு அவன் பொண்டாட்டி இப்படி கூப்பிட்டு போறான் அப்படின்னு அதையும் பேசுவாங்க. அதனால நம்ம எப்போதுமே யாருக்கிட்டயுமே உண்மையா இருக்க வேண்டியதாங்க. நம்மளுக்கு யாரு உண்மையா இருக்காங்களோ அவங்கள்ட்ட கண்டிப்பா நம்ம உண்மையா இருக்க வேண்டியதா. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்ப பத்தி தாங்க. நம்ம உடம்புல யாருக்குமே ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாவது இருக்கும். அது வந்து அந்த விஷயத்த வந்து நம்ம வெளியில மேக்சிமம் சொல்லவே கூடாதுங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனை அது எதனால என்ன நம்மளுக்கு தெரியும். இதை வந்து நம்ம வெளியில சொன்னா பாரு அவன் எண்ணத்தை போலதான் அந்த பிரச்சனை, அதனாலதான் இவங்க இவ்வளவு செலவு செய்யறாங்க, இவங்க ஹாஸ்பிட்டலுக்கே கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து நம்ம ஒரு சரியா சாப்பிடாமையும் இல்ல நான் சரியா தூங்காமையும் நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு சரியில்லாமையும் இருந்தா மட்டும்தான் அந்த பிரச்சனை வரும். அது நம்மளுக்கு தெரியும். ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன தெரியுமா, அவங்க எண்ணத்தை போலதான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேக்சிமம் நம்ம உடம்பு விஷயத்த வந்து சொல்ல வேண்டியதை நம்ம ஃபேமிலிக்குள்ளாரே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லலாம். மத்தபடி வெளியிலயோ எங்கேயோ சொல்லவே கூடாது. ஜுரம் தலைவலினா கூட பரவாயில்ல, மத்தபடி யாருக்குமே இருக்கும். அதாவது ஒரு சின்ன ஒரு 30-40 ஏஜ் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம மேக்சிமம் கடந்துருவாங்க லைஃப. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் கண்டிப்பா இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஃபுட்டு எல்லாம் வேற. அந்த காலத்துல 70 வயசு 80 வயசு 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இப்ப எல்லாம் பார்த்தா 60 தாண்டறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால மேக்சிமம் நம்ம உடம்பு விஷயத்த யாருக்குமே ஷேர் பண்ணவே கூடாதுங்க. இந்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போவோம், அங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும். ஆனா அந்த ஒரு பர்சன் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலன்னா, நம்ம போயிருந்தோம்னா அவங்க என்ன கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நேத்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போனீங்களே என்ன பிரச்சனை நடந்தது நம்மள கேட்பாங்க. நம்மளும் ஒரு ஆர்வ கோளாறுல உளறிடுவோம். உளறிட்டு நாளைக்கு வந்து அவங்க ஒன்னா கூடிக்கிட்டாங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நடந்ததாமே அப்படின்னு சொல்லி யார் அந்த ஃபங்க்ஷன் நடத்துறவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா யார் சொன்னதுன்னு கேட்டீங்கன்னா இதுல நம்ம தான் சொன்னோன்னு ஆயிடும். அதனால அவங்க கேட்டா நல்லா நடந்ததுங்க அப்படின்னு ஷார்ட்டா முடிச்சிடணும். ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு அவங்க, அதாவது இன்னைக்கு போவாதவங்க கடைசி வரைக்கும் போவாமே இருக்க மாட்டாங்க, எப்படி நாளைக்கு போவாங்க. அதை வந்து நம்ம போய் ஒண்ணு சொன்னோம்னா அது வந்து ரெண்டு விதமா அவங்களுக்கு போவோம். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க தானே, இவங்க மட்டும் வந்துட்டு போக வேண்டியதானே, தேவையில்லாம ஏன் நம்ம ஃபங்க்ஷன் நடக்கிறத போய் சொல்றோம்னு அது நம்மளுக்குள்ளார கஷ்டமாயிடும். அதனால இது வந்து ஷார்ட்டா ஓ நல்லா நடந்ததேன்னு ஒரே வார்த்தையா முடிச்சிடணும், அதுதான் நம்மளுக்கு நல்லது. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நம்ம வந்து வீட்டுல வரவு செலவுங்க. மேக்சிமம் வந்து நம்ம வீட்டுல வரவும் இருக்கும் செலவும் இருக்கும். வரவு செலவுனா அது வந்து மேக்சிமம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளாரே பேசி முடிச்சிருங்க, வெளியில யாருக்கிட்டுமே சொல்லாதீங்க. நம்ம இப்ப ஒரு உதாரணம் சொல்றோமா, ஒரு உதாரணம் ஒரு 25,000 மாசம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுங்க. நீங்க வெளியில போய் சொல்றீங்க, இப்ப பக்கத்துல உள்ளவங்களோ யார்கிட்டயோ சொல்றீங்க இவ்வளவு வரவு வருதே, இப்படி பண்றோம் இப்படி போறோம்னு. அவங்க உங்களை விட ஒரு 1000 ரூபாய் கம்மியா வாங்கினாவே போதும். அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவங்க பாரு அவங்க அவ்வளவு வாங்குறாங்க, அவ்வளவு செலவு செய்யறாங்க, அவங்களுக்கு எங்க இருந்தா காசு வருதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும், சேம் அமௌண்டா தான் இருக்கும். ஆனா வந்து வெளியில வர விஷயம் உங்கள்ட்ட சரி சரி அப்படியா, ஆமாமா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த காசெல்லாம் எங்க பத்தும் போகும் வரும்னு பேசிடுவாங்க. ஆனா 4 பேர்த்த சொல்லும் போது அவளுக்கு என்ன இவ்வளவு காசு வருது, அவங்க இதை தாண்டியே செலவு செய்யறாங்க, எங்க இருந்தா காசு வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இது வந்து எல்லார் வீட்லயும் நடக்கிறதாங்க அந்த மாரி. அதனால நம்ம வந்து ஒரு இப்ப ஷேர் பண்ணிக்க வேண்டாம், ஷேர் பண்ண வேணாம். இப்ப வீட்டுல நடந்தது இந்த பொருளை வாங்கணும், இதை வாங்கணும், இது இந்த ரேட்டு, நம்ம இஎம்ஐல வாங்குறோம். இப்போ ஒரு டிவி வாங்குறோம், ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், அதெல்லாம் இஎம்ஐல வாங்குவோம், அதுக்கு வட்டி போட்டு நம்ம கட்டுவோம், அது வெளியில தெரியாது. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா வெறும் என்ன 25,000 சம்பளம் வச்சுட்டு டிவி வாங்குறாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்குறாங்க, ஏசி வாங்குறாங்க, பாரு எங்க இருந்தா வருதுன்னே தெரியல, எப்படிதான் சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. அது சமாளிக்க வேண்டிய கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். அது எப்படி சமாளிக்க போறோம்னா, வட்டி போட்டு கட்டும் போது ஒரு மாசம் கட்டலாம்னா அடுத்த மாசம் ஃபைன் போட்டு கட்ட வேண்டியதா வரும். அது வந்து நம்மளுக்கு தான் தெரியும், அது பாக்குறவங்களுக்கு தெரியாது. ஷேர் பண்ண வேண்டியதாங்க. அதாவது ரொம்ப உங்களுக்கு யாரு க்ளோஸா இருக்கா, அதான் நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரிதான், யாரு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அவங்கள்ட்ட நம்மளுக்கு தெரியும், ஓ இவங்க நம்மளை பத்தி பேச மாட்டாங்க, இவங்க நம்மளுக்கு உண்மையாதான் இருக்கிறாங்கன்றது கண்டிப்பா தெரியும். அவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம ஃபேமிலி விஷயம் மட்டும் ஷேர் பண்ணணும், மீதி யார்கிட்டயுமே ஷேர் பண்ணக்கூடாது. அதை விட கடைசி விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது என் லைஃப்லயே நடந்திருக்கு. இது என்னதுன்னு பாத்தீங்கன்னா, எப்படி சொல்றது, நம்ம ஒரு பிளாட்டோ வாங்க, நம்ம வந்து இப்ப வந்துங்க நம்ம ஒரு இடம் வாங்குறோம், ஒரு நிலம் வாங்குறோம், ஒரு நகையே வாங்குறோங்க. ஏங்க அதுக்கு நீங்க ஒரு நகையே சிம்பிளா ஒரு தோடு வாங்குறதுனே நினைச்சுக்க சொல்லிட்டு தான் இருப்போம், இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு. அதை நீங்க வெளில சொன்னீங்கன்னா வாங்குறோமோ இல்லையோ, நாளைக்கு வந்து அவங்க என்ன கேட்பாங்க, வாங்கிட்டியா, வாங்குறேன்னு சொன்னியாமே, வாங்கிட்டியா அப்படின்னுவாங்க. அவங்க மட்டுமா கேக்குறாங்க? எல்லா நாலு பேர்கிட்ட சொன்னா நாலு பேரும் கேட்பாங்க, ஓ வாங்குறேன்னு, ஆமா ஆமா அன்னைக்கே அவ சொன்னா, வாங்கிட்டியா இதுக்கு நீனு அப்படின்னுவாங்க. அதனால நம்ம வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே யாருக்கிட்டயும் எதுவுமே சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அது நம்மளுக்கே நிலை கிடையாது. மத்தவங்கள்ட்ட அதை சொல்லி நீ வாங்குறியோ இல்லையோ அதை அவங்க வாங்கிட்டனே முடிவு பண்ணிடுவாங்க. சில பேர் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இது நான் சொல்றோம் இதை வாங்கிடுவோம்னு சில பேருக்கு தெரியும், சில பேரால வந்து வாங்க முடியாது. அதனால வந்து கண்டிப்பா வந்து ஃபியூச்சர் பிளானை யாருக்குமே சொல்லாதீங்க. ஏன்னா அது நாளைக்கு வந்து நம்மளுக்கே அது பிரச்சனையா முடியும், மன கஷ்டமும் ஆகும். அன்னைக்கு ஆமால அவங்கள்ட்ட சொன்னா அது மறந்தே போயிட்டேன் பாரு, நம்மளால வாங்க முடியாது, நம்மளுக்கே நெகட்டிவா தோணும். நம்மளால முடியும் முடியும்னு ஒண்ணு நினைச்சாதாங்க அது கண்டிப்பா முடியும். நம்மளாலே முடியாதுன்னு நினைக்கும் போது அதை வந்து தவிர்க்கணும். நம்ம தாழ்த்துற மாதிரியே பேசக்கூடாது. நம்மளால முடியும், நம்மளால முடியுன்ற நம்பிக்கை வந்து கண்டிப்பா இருக்கணும். ஃபியூச்சர் பிளானை வந்து யாருக்குமே சொல்லாதீங்க மேக்சிமம். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி வந்து நான் வந்து இப்படிதாங்க இருப்பேன். மேக்சிமம் நான் யார்ட்டையும் எதையும் கலந்துக்க மாட்டேன். ஐயா, எனக்கு உண்மையா இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் நான் எதா இருந்தாலும் சொல்லுவேன். அதே மேக்சிமம் என்னுடைய கூட பிறந்த தங்கச்சிங்கள்ட்ட தான் சொல்லுவேன். வெளியாள்கிட்டலாம் நான் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து நல்லதோ கெட்டதோ, சின்னவளா இருந்தாலும் பெரியவளா இருந்தாலும் எனக்கு அதாவது ஒண்ணு நம்ம வந்து எவ்வளவு பெரிய பெரியவங்களா இருந்தாலும் ஒரு ஒரு விஷயத்துல வந்து இதை வந்து ஆலோசனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தாங்க நான் எல்லா விஷயத்தையும் எங்க வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுனால உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன் நானு. சில பேர்லாம் ஓட்ட வாய் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, பாக்குறவங்க எல்லாத்தையுமே சொல்லுவாங்க இந்த மாதிரி நடந்தது போனது வந்ததுன்னு. அதை வந்து முக்கியமா தவிர்க்கணும். ஏன்னா அது நம்ம குடும்பத்துக்கு வந்து நல்லதே கிடையாது. கண்டிப்பா அது நல்லதே கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரியே இருப்பாங்கன்னு நம்ம வந்து நினைக்கவே கூடாது. நம்ம வந்து யார் வீட்டு விஷயத்துலயும் தலையிட மாட்டோம். ஏன்னா அது நம்மளுக்கு தெரியும் அவங்க வீட்டு ஃபேமிலி விஷயம். அது வந்து என்னைக்கா இருந்தாலும் இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதே வீட்டுக்கு வீடுங்க எல்லா வீட்லயும் நடக்குது. ஆனா சில பேர் வந்து அவங்க வீட்டுல நடக்காத மாதிரியே நடந்துப்பாங்க. அது வந்து முக்கியம். அதுல வந்து யார்கிட்ட இருக்குன்னா தப்பு நம்ம சொல்றதுனாலதான் அவங்க அப்படி நடந்துப்பாங்க. அது மாதிரி சரிங்க, இது நான் கண்டிப்பா வந்து வீட்டுல உள்ள எல்லா லேடிஸ்க்கும் நல்லா இது வந்து புரியும் அந்த பாயிண்ட் என்னன்னு. இது எல்லாருமே வந்து பயன்படுத்து, இது வந்து எல்லாருமே வந்து எப்படி அவங்க வாழ்க்கையில இதெல்லாம் கடந்துதான் வராங்க. அதனால நல்லாவே தெரியும். நான் இப்பதாங்க மாவு அரைச்சிட்டேன் பாருங்க. மாவு உங்கள்கிட்ட பேசிட்டே மாவு அரைச்சிட்டேன் நானு. அடுத்துதான் மாவு அரைச்சிட்டா நான் சந்தைக்கு கிளம்பி போவேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.